வணக்கம் மக்களே. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட பிரச்சார கூட்டத்துல தவெக கொடி பறந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எடப்பாடி பழனிசாமி தரப்புல வெளிப்படையாவே தவெக கூட்டணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில விஜய விமர்சனம் பண்றதை அவர் தவிர்த்து வராரு. இதனால ரெண்டு கட்சிகளும் விரைவில் இணையக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கரூர்ல தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்துல சிக்கி 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த விவகாரம் தமிழ்நாட்டுல சோகத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில தவெக நிர்வாகிகள் மட்டும் இதுவரைக்கும் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கவே இல்லை. மற்ற கட்சிகள் அனைத்துமே பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திச்சுட்டு அந்த கட்சி அரசியலை மேற்கொள்ள தொடங்கிட்டாங்க. முதல்வர் ஸ்டாலின் வழக்கம் போல அரசு பணிகளை மேற்கொண்டுட்டு வரக்கூடிய சூழ்நிலையில எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கிட்டாரு. இந்த நிலையில தான் தர்மபுரியில எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. அவருடைய பிரச்சார கூட்டத்துக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் குவிஞ்சிருக்காங்க. அந்த கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி பேசும்போது திமுக கண்ட 200 தொகுதிகள் வெற்றி அப்படின்ற கனவை தகர்த்து அடுத்த ஆண்டு அதிமுக கூட்டணி 210 தொகுதிகள்ல வெல்லும் அப்படின்றதுக்கு சான்றுதான் இந்த மக்கள் கூட்டம் அப்படின்னு சொன்னாரு. 2021 தேர்தல் அறிக்கையில வெளியிடப்பட்ட 565 அறிவிப்புகள்ல 10% கூட திமுக நிறைவேற்றல அப்படின்னு சொல்லியிருக்காரு. திரும்பவும் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த ஆட்சியில கிடப்புல போடப்பட்ட பணிகள் அரூர் குமரன் அணை திட்டம் நிறைவேற்றப்படும் தெரிவிச்சிருந்தாரு. அரூர்ல 93 ஏரிகளுக்கு தென்பெண்ணையாற்று உபரி நீரை சென்னைக்கால் திட்டம் மூலம் பெற்று தருவதற்கான கோரிக்கைகள் நிச்சயமா பரிசீலிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த கூட்டத்துல அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளுடைய கொடிகள் மட்டும் இல்லாம தவெகவுடைய கொடிகளும் பறந்தது சலசலப்பை ஏற்படுத்தி இருக்குது. இளைஞர்கள் சிலர் தவெக கொடிய வேகமா அசைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதன் காட்சிகள் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகியும் வந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணியில தவெக இணைய வேண்டும் அப்படின்னு ரெண்டு கட்சிகளுடைய நிர்வாகிகளும் பேசி வந்துகிட்டு இருக்காங்க. அதிமுக தரப்புல வெளிப்படையாவே விஜய்க்கு கூட்டணி அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது. இந்த சூழ்நிலையில அதிமுக கூட்டத்துல தவெக கொடி காணப்பட்டதோ அதை அதிமுகவினர் கண்டுகொள்ளாம இருந்ததோ பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு.